அனைவருக்கும் வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி. இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளோடு நேரலையாக இணைந்து கொண்டுள்ளீர்கள். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
யோஷித மற்றும் மனைவியுடன் இரவு களியாட்டு விடுதிக்கு சென்றவர்கள் தாக்கியதில் பாதுகாப்பு உத்தியோகத்தருக்கு காயம். மாத்தறை தெவினுவரவில் இருவர் சுட்டுக் கொலை, மூன்று சந்தேக நபர்கள் கைது. ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மேயர் வேட்பாளராக டாக்டர் ருவாய்ஸ் ஹனீஃபாவின் பெயர் அறிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பிலான முறைப்பாடுகளை அறிவிக்க புதிய செயலி அறிமுகம். வரக்காப்புலவில் இரண்டு பஸ்கள் மோதியதில் நாற்பது பேருக்கு காயம்.
இனி விரிவான செய்திகள். யோஷித ராஜபக்சவுடன் சென்ற சிலர் நடத்திய தாக்குதலில் கொழும்பு யூனியன் பிளேஸ் பார்க் வீதியில் உள்ள இரவு களியாட்ட விடுதியின் பாதுகாப்பு உத்தியோகத்தர் காயமடைந்துள்ளார். யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது மனைவியுடன் இந்த குழுவினர் இன்று அதிகாலை இரவு களியாட்ட விடுதிக்கு வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். யோஷித ராஜபக்சவும் அவரது மனைவியும் இரவு களியாட்ட விடுதி வளாகத்துக்குள் நுழைய முற்பட்ட போது பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் இரவு களியாட்ட விடுதிக்குள் நுழையும் போது கைகளில் அடையாளம் காண்பதற்கான பட்டியை அணியுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். இதன்போது ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் முற்றியதில் குறித்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக இரவு களியாட்ட விடுதியின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் போலீசாருக்கு வழங்கியுள்ள முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காயமடைந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சம்பவம் தொடர்பில் கொம்பனி தெரு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மாத்தறை தெவினுவர சிங்ஹாசன வீதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்றிரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து அளவில் மாத்தறை தெவினுவர தேவேந்திரமுனை ஸ்ரீ விஷ்ணு கோவிலின் தெற்கு நுழைவாயிலுக்கு முன்பாக சிங்ஹாசன வீதியில் இருவரை இலக்காக கொண்டு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. வேனில் வந்த அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான இருபத்தெட்டு மற்றும் இருபத்தொன்பது வயதுடைய இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். இவர்கள் தெவினுவர கப்புகாம்புர பகுதியில் இடம்பெற்ற பிறந்தநாள் விருந்துபசாரத்துக்கு சென்று மீண்டும் திரும்பிக் கொண்டிருந்த போது துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளனர். உயிரிழந்தவர்கள் தெவினுவர சிங்ஹாசன வீதியைச் சேர்ந்த யொமேஷ் நதீஷான் மற்றும் பசிந்து தாரக்க என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற இடத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது வெற்று தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற இடத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள வெள்ளமடம துறைமுக வீதியில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சந்தேக நபர்கள் பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் வேன் ஒன்று எரிந்த நிலையில் கைப்பற்றப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கிடையில் ஏற்பட்ட முரண்பாடே துப்பாக்கி பிரயோகத்துக்கான காரணமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சந்தேக நபர்களை தேடி ஆறு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வெலிகம கொக்மாதுவ பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து துப்பாக்கி ரவைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. எம் பதினாறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் ஆறு ரவைகளும் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் அறுபது ரவைகளும் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் ஒன்பது வெற்று பயிற்சி ரவைகளும் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் விசேட அதிரடிப்படையின் புஷ்பாராம உபமுகாமின் அதிகாரிகள் இந்த சுற்றிவளைப்பை மேற்கொண்டுள்ளனர். குறித்த வீட்டின் உரிமையாளர் திட்டமிட்ட குற்றச்செயல்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் ஒருவருடன் இணைந்து வெளிநாட்டிலிருந்து குற்றச்செயல்களை வழிநடத்தும் ஒருவருடன் நெருங்கிய தொடர்புகளை பேணி வருகின்றமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் கூறினர். கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மற்றுமொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாதம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான சந்தேக நபரே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நீதிமன்ற வளாகத்தில் உள்ள நீதிமன்ற அறையை காண்பித்து கொலைக்கு உதவிய குற்றச்சாட்டில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கனேமுல்ல சஞ்சீவ என அழைக்கப்படும் சஞ்சீவ குமார சமரரத்ன சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதுவரை பதினான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். காலத்துடன் மண்ணுக்குள் புதையுண்டு செல்லவிருந்த பல பாரதூரமான குற்றங்கள் தொடர்பிலான தகவல்கள் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை மீண்டும் பேசுபொருளாக மாறியதை அடுத்து வெளிவர ஆரம்பித்துள்ளன. அல் ஜசீரா தொலைக்காட்சியின் ஹெட் டு ஹெட் நேர்காணலில் கலந்து கொண்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகள் காரணமாகவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் இடம்பெற்ற பாரதூரமான பல குற்றங்கள் தொடர்பில் தற்போது பேசப்படுகின்றது. ஜனாதிபதி செயலகத்தின் இருள் சூழ்ந்த அறையொன்றில் இருந்ததாக கூறப்படும் இந்த அறிக்கை அண்மையில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் ஒன்பதாவது பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சில தீர்மானங்கள் தொடர்பில் இன்று நாம் கவனம் செலுத்துகின்றோம். உதவி போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரோஹித்த பிரியதர்ஷன யார் இவர்? இந்த உத்தியோகத்தர் ஏன் முக்கியமானவராக கருதப்படுகின்றார்? கடந்த சில நாட்களாக பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள பல சம்பவங்கள் தொடர்பிலான தகவல்களை நாம் வெளிக்கொணர்ந்தோம்.
கொழும்பு நாலந்தா கல்லூரியில் கல்வி கற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு போலீஸ் திணைக்களத்தின் விசேட அதிரடிப்படையில் இணைந்து பணியாற்றிய ரோஹித பிரியதர்ஷன தொடர்பில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கிரிக்கெட் விளையாட்டில் திறமையை வெளிப்படுத்திய ரோஹித பிரியதர்ஷன ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு களனி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சபுகாஸ்கந்த போலீஸ் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவில் பணியாற்றினார். களனி போலீஸ் பிரிவில் இடம்பெற்ற பல குற்றச் செயல்கள், திருட்டு சம்பவங்கள் மற்றும் பாரதூரமான குற்றங்களுடன் தொடர்புடையவர்களை கண்டுபிடிப்பதற்கு முக்கிய பங்களிப்பை அவர் வழங்கியிருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபதாம் திகதி அல்லது அதனை அண்மித்த நாளொன்றில் ரோஹித பிரியதர்ஷன காணாமற் போனமை தொடர்பில் ஆணைக்குழுவின் அறிக்கையில் பல தீர்மானங்கள் காணப்படுகின்றன. ஆணைக்குழுவின் அறிக்கையின் பிரகாரம் சபுகஸ்கந்த போலீஸ் நிலையத்தில் பணியாற்றி காணாமற் போகும் வரை அவர் தனது கடமைகளை நேர்த்தியாக செய்ததுடன் பல சந்தேக நபர்களை கைது செய்யும் போது அரசியல் தொடர்புகள் குறித்து எவ்வித கவனத்தையும் செலுத்தவில்லை. அத்துடன் சபுகஸ்கந்த போலீஸ் நிலைய தாக்குதலுடன் அவரை எந்த வகையிலும் தொடர்பு படுத்துவதற்கான ஆதாரம் கிடைக்கவில்லை என்பதும் ஆணைக்குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் சில நாட்களில் அவரால் கைது செய்யப்பட்ட டியூடர் பெரேரா கோனவெல சுனில் என்று அழைக்கப்படும் சுனில் பெரேராவின் மருமகனாவார். சுனில் பெரேராவின் முழு குடும்பமும் அப்போதைய ஆளுங்கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியின் மிக முக்கிய செயற்பாட்டாளர்கள் என ஆணைக்குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபுகஸ்கந்த போலீஸ் நிலையத்தின் குற்ற தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி உதவி போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரோஹித் பிரியதர்ஷன ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபதாம் திகதி காணாமற் போனார். சபுகஸ்கந்த போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரியாக கடமையாற்றிய போலீஸ் இன்ஸ்பெக்டர் கீர்த்தி அத்தபத்து பிப்ரவரி மாதம் இருபதாம் திகதி மாலை பியகம வில்லேஜ் ஹோட்டலில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் பங்கேற்பதற்காக புறப்பட்டுச் சென்றார். அதன் பின்னர் இரவு எட்டு மணி அளவில் ரோஹித பிரியதர்ஷனவை பியகம வில்லேஜ் ஹோட்டலுக்கு வருகை தருமாறு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தொலைபேசியூடாக அழைத்துள்ளார். அன்று பியகம வில்லேஜ் ஹோட்டலுக்கு சென்ற ரோஹித பிரியதர்ஷன மீண்டும் சபுகஸ்கந்த போலீஸ் நிலையத்துக்கோ அல்லது அவரது வீட்டுக்கோ திரும்பவில்லை. அவரது மரணம் தொடர்பில் ஆராய்வதற்கு போலீஸ் அதிகாரிகள் எந்த பிரியத்தனமும் எடுக்காமையே வியப்பளிக்கும் விடயமாகும். ரோஹித பிரியதர்ஷன கொலை செய்யப்பட்டதை களனியில் உள்ள போலீஸ் அதிகாரிகள் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டதாக ஆணைக்குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு பதிலாக விசாரணைகளை மூடி மறைக்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாக ஆணைக்குழுவின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன் ஓர் அங்கமாக ரோஹித பிரியதர்ஷன சேவையை கைவிட்டுச் சென்றதாக அறிக்கை வெளியிடப்பட்டதாகவும் ஆணைக்குழு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் விரும்பியே காணாமற் போனதாக உணர்த்தும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
அதற்கமைய கதுருவஹேனகே ஜினதாச என்ற சந்தேக நபர் தம்மை குற்றச்செயலுடன் தொடர்புபடுத்துவதற்காக தகவல்களை வெளியிடலாம் என்ற அச்சத்தில் அவர் காணாமற் போனதாக எடுத்தியம்புவதற்கு கடும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ரோஹித்த காணாமற் போனமை தொடர்பிலான உத்தியோகபூர்வ அறிவித்தல் உண்மைக்கு புறம்பானது என ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. அத்துடன் உதவி போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரோஹித்த பிரியதர்ஷன காணாமலாக்கப்பட்ட சம்பவத்துடன் உதவி போலீஸ் அத்தியட்சகர் கீர்த்தி அத்தபத்துவுக்கு நேரடி தொடர்பு இருப்பதாக ஆணைக்குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதி போலீஸ் மா அதிபர் மெரில் குணரத்ன, சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நளின் தெல்கொட மற்றும் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ராஜா டயஸ் ஆகியோர் ரோஹித்த பிரியதர்ஷன காணாமற் போனமை தொடர்பாக உரிய சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு தவறியுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அவர் காணாமற் போனதில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸ் மறைமுகமாக தொடர்புபட்டுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் தராதரம் பாராது குற்றங்களை கண்டுபிடித்து சிறந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காக நேர்மையாக கடமையாற்றிய இத்தகைய அதிகாரிகள் யாருடைய தேவைக்காக காணாமலாக்கப்பட்டனர்? விசாரணைகள் மூடி மறைக்கப்பட்டமைக்கு காரணம் என்ன? இத்தகைய மிலேச்சத்தனமான செயல்கள் தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொண்டு நீதியை நிலைநாட்ட வேண்டுமல்லவா? ஆணைக்குழுவின் அறிக்கையிலுள்ள மேலும் பல தகவல்களை நாளை எதிர்பாருங்கள். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரசார கூட்டம் கொழும்பில் இன்று மாலை நடைபெற்றது.
தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாநகர சபைக்கான மேயர் வேட்பாளர் விராய்ஹலி பல்தசார் உள்ளிட்ட வேட்பாளர்கள் கலந்து கொண்ட இந்த பிரசார கூட்டம் கொழும்பு ஜம்பட்டா வீதியில் நடைபெற்றது.
எமக்கு தெரியும், ஏனைய கட்சிகள் இந்த சந்தர்ப்பத்தில் ஒன்றிணைந்து கூட்டணியை உருவாக்கி முன்னோக்கி செல்ல முயல்கின்றனர். அவர்களுக்கு பட்டியல் ஒன்று இருக்கின்றது. அவர்களுக்கு பட்டியல் ஒன்று உள்ளது. ஆனால் அணி ஒன்று உள்ளதா? அவர்களுக்கு அணி ஒன்று இல்லை. பட்டியல் மாத்திரமே உள்ளது. அணி ஒன்று இல்லை. அணி என்றால் இணைந்து செயற்பட வேண்டும். அணியாக செயற்பட வேண்டும் என்றால் மற்றையவர்களை குறித்து அறிந்திருக்க வேண்டும். இவர்கள் எவ்வாறானவர்கள் என தெரிந்திருக்க வேண்டும். தனக்கு அருகில் இருப்பவர் தொடர்பில் உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் எமக்கு எம்மை பற்றி தெரியும். நாம் எமக்காக உள்ளோம். நாம் ஒரு அணியாக வேலை செய்கின்றோம். இங்கு தேசிய மக்கள் சக்தியினர் அணியாக வேலை செய்கின்றனர். எமக்கு பலத்துடன் செயற்படக்கூடிய அணி ஒன்று இருக்கின்றது.
நாளைக்கு நம்ம தலைமுறை, ரெண்டாவது தலைமுறை, மூணாவது தலைமுறை நாட்டில் இன்னைக்கு நபர் இல்லைன்னா அடுத்த ஒரு கவர்மெண்ட் செய்யறதுக்கு யாருமே இல்லை. அதனால இந்த ஒரு நேர்மையான அரசாங்கம் கஷ்டங்கள் இருக்குதான். ஆனால் அந்த கஷ்டங்களுக்கு மத்தியில் நாங்கள் வந்து இல்லை ஒன்றா போயிட்டு அடுத்த தேச மக் தேசிய மக்கள் சக்தியை வந்து இந்த நகர சபைக்கு ஆக குறைஞ்சது பெரும்பான்மையான இதில் கொண்டு போனால் மக்களுக்கு நேர்மையாக கிடக்கும். இந்த
ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மேயர் வேட்பாளராக டாக்டர் ருவைஸ் ஹனீஃபா பெயரிடப்பட்டுள்ளார்.
இன்றைக்கு எங்களோட கட்சியால் தீர்மானிக்கப்பட்டது நான் தான் கொ- கொழும்புல மேயர் கேண்டிடேட்டாக வரப்போகிறேன்னு. அதுக்கு நான் எஸ்ஜேபிக்கு மிச்சம் அஹ், நன்றி அஹ், தெரிவித்துக் கொள்கிறேன். இனி இன்றைக்கு இங்கே எங்களோட கேம்பெயின் ஸ்டார்ட் ஆக போகுது. கொழும்புல மிச்சம் சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்குது தமிழ் க கதைக்கிற மக்கள். அவங்களோட அவங்களோட அவங்களுக்காக வேண்டி எஸ்ஜேபி எந்த நேரம் நின்று இருக்குது. அதை சுட்டி அஹ், இந்த நேரத்தில் உங்களோட சப்போர்ட்டை எங்களோட கட்சிக்கும் எங்கள் டீமுக்கும் கொடுக்குற ம- கொடுக்கணும். அதுக்கு ரீசன் தான் எங்களோட டீமில் பார்த்தா டீமில் மிச்சம் எடுக்கேட்டட் யூத், ஃபீமேல்ஸ், முழு கொழும்பும் டீமில் இருக்குது. கொழும்பு ரெப்ரசன்ட் பண்ணுது. அதை சுட்டி அவங்களோட சப்போர்ட்டை மிச்சம் நல்ல கல் நல்லா நினச்சி இந்த பாறை ஓட்டை போட்டுக்கொள்ள நினச்சி போடணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியும் மட்டக்களப்பில் இன்று ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்திட்டன. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் மற்றும் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டனர். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி ஆகியவற்றின் உறுப்பினர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
தமிழ் மக்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய அரசியல் அதிகாரத்தை தொடர்ந்து தக்க வைப்பது, கல்வி, பொருளாதார, சுகாதார உட்கட்டுமான மேம்பாடு, மாகாண சபையுடைய அதிகாரம் என்கிற பொழுது நாங்கள் தொடர்ந்தும் பிரிந்து செயல்பட்டு கொண்டிருப்பது மக்களுக்கும் பின்னடைவை கொடுத்து இந்த மாகாணத்துக்கும் பின்னடைவை. நான் குறிப்பிட்டது போல பல்லினம் வாழுகிற என்ற அடிப்படையில் எமது சமூகம் கடந்த காலங்களெல்லாம் மறந்து சரி செய்து எதிர்காலத்திலே ஒரு அரை உறுதியான கிழக்கு மாகாண ஒரு அரசியல் இயக்கத்தை நிறுவ வேண்டும் என்கிற பகிரங்க பிரயத்தனத்தின் காரணமாகவும் நாங்கள் இன்று ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி என்கிற அண்ணம்மானுடைய அமைப்பையும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் பிரதான தளபதிகளாக இருந்த தலைவரின் அடிப்படையில் அவர்கள் கனவான ஒப்பந்தத்தை செய்திருக்கிறோம். நாங்கள் இந்த ஒப்பந்தத்தினூடாக இந்த மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதும் ஒரு சிறந்த ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவதை எதிர்பார்க்கிறோம். கிழக்கு மாகாணத்தின் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அனைவரையும் அரசு ரீதியாக நிர்வகிக்கக்கூடிய ஒரு சக்தியாக எழுந்து நிற்பதுதான் எமது நோக்கமாக இருக்கு.
அன்று போராட்டத்திலிருந்து ஜனநாயக வழியில் வந்து எங்களுடைய கிழக்குமான மக்களையும் கிழக்குமான இளைஞர்களையும் கிழக்கு மாகாணத்தின் எங்களுடைய தமிழ் பிரதேசங்களையும் தக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக வந்தோமோ அதே நோக்கத்துக்காக தற்பொழுது மீண்டும் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த போலி தேசியவாதிகளின் முன்னெடுப்புகள், அவர்களின் ஏமாற்று வித்தைகளினூடாக அவர்களின் வளர்ச்சிகள் என்பதை உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வடக்கு வடக்கு மாகாண மக்கள் தகுந்த பதிலடி கொடுத்திருக்கின்றார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அவை அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் இன்னும் எங்களுடைய மக்கள் தெளிவாக வேண்டிய தேவை இருக்கின்றது. எங்களுடைய இருப்புக்களை நிலைநாட்டுவதற்காக அந்த வாக்குகளை நீங்கள் வழங்க வேண்டும் என்பதை வருகின்ற மாகாண சபை தேர்தல் நோக்கியாகத்தான் நாங்கள் கடினமான உழைப்பை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். இது வடகிழக்கு அல்ல, இலங்கையில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கான ஒரு அடித்தளமாக நாங்கள் இதை பார்க்கின்றோம்.
இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் காரைதீவு பிரதேச சபைக்கு போட்டியிடும் கிருஷ்ணபிள்ளை ஜெயசிறில் இன்று காரைதீவில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
உள்ளூராட்சி சபை தேர்தலிலே எங்களுடைய அபிவிருத்தி மாயையை காட்டி எமது பிரதேச சபைகளை கபளீகரம் செய்வதற்கு பலர் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலத்திலே அரசு அமைப்பாளர்கள் அபிவிருத்தி என்கின்ற போர்வையிலே பலர் இந்த வாக்குகளை பிரித்து செயல்பட்டு அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் வேலை வாய்ப்பு தருகின்றோம், அபிவிருத்தி செய்கின்றோம் என்று மாயையை காட்டி இன்று அவர்கள் மகுனித்து எங்களோடு புரிந்து கொண்டு பயணிக்கின்றார்கள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகளை அறிவிப்பதற்கு புதிய செயலி ஒன்றை தேர்தல் ஆணைக்குழு இன்று அறிமுகப்படுத்தியது. இந்த செயலி இ டி ஆர் மொபைல் ஆப் என பெயரிடப்பட்டுள்ளது. எந்தவொரு கையடக்க தொலைபேசியிலும் இந்த ஆப்பினூடாக தேர்தலுடன் தொடர்புடைய பிரச்சினைகள் தொடர்பில் தேர்தல் முரண்பாடு முகாமைத்துவ மத்திய நிலையத்திடம் முறைப்பாடு செய்ய முடியும்.
එහෙම නැත්නම් ඇවිල්ලා ලබා දෙන ලියවිල්ලක් මගින් තමයි මේ පැමිණිලි කරන්න පුළුවන්.
பொதுமக்களுக்கு முறைப்பாடுகள் இருந்தால் தொலைபேசி ஊடாகவோ அல்லது நேரில் வருகை தந்து ஆவணம் ஊடாக முறைப்பாட்டினை பதிவு செய்யும் நடைமுறையே இதுவரை இருந்தது.
මේ පැමිණිලි වලට මොකද්ද උනේ කියන එක සම්බන්ධයෙන් ආපහු ඒ පැමිණිල්ල කරපු පුද්ගලයාට ප්‍රතිචාර දක්වන්නත් හැකියාවක් තිබුණේ නැහැ.
அந்த முறைப்பாடுகளுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் மீண்டும் முறைப்பாட்டினை செய்த நபருக்கு பதில் வழங்குவதற்கான இயலுமை இருக்கவில்லை.
ඉතින් ඒ නිසා තමයි මේ එක නිර්මාණය කළේ. මේ ඇප් එක මගින්
அதனாலேயே நாம் இந்த செயலியை உருவாக்கியுள்ளோம். இந்த செயலி ஊடாக எமக்கு அனைத்து முறைப்பாடுகளும் போலீசாருடன் தொடர்படும் வகையில் முன்னெடுக்கப்படும்.
අපි ඒ සියලුම පැමිණිලි පොලිසියත් සමග සම්බන්ධ වෙන ආකාරයත් කාර්ය පහසු වෙනවා.
வேலை இலகுவாக நடைபெறும்.
පහුගිය කාලේ
கடந்த காலங்களில் காணப்பட்ட பாரிய பிரச்சனையாக சில முறைப்பாடுகள் தொடர்பில் எடுத்துக்கொண்டால் முறைப்பாடுகள் விரிவாக எமக்கு வருவதில்லை. இந்த செயலி ஊடாக அவசியமான முறைப்பாடுகளை அந்தந்த நேரங்களில் வழங்குவதற்கான இயலுமை இருக்கின்றது. எமக்கு முறைப்பாடுகளை பெற்றுக்கொள்வது மாத்திரம் தேவைப்பாடு இல்லை. எமக்கு சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தலை நடத்துவதற்கான முறைப்பாடுகளற்ற தேர்தலை நடத்துவதே எமது தேவைப்பாடாக உள்ளது.
දැකන පැමිණිලි නැති මැතිවරණ පවත්වන්නේ.
පුද්ගලයෙක්ට පුළුවන් තමන්ගේ
நபர் ஒருவருக்கு தமது தொலைபேசியில் பதிவிறக்கப்பட்ட செயலி ஊடாக தகவல்களை சிஸ்டத்தில் பதிவு செய்ய முடியும். அதனை அனுப்பிய பின்னர் நாம் போலீஸ் பிரிவுகள் மற்றும் போலீஸ் நிலையங்களுக்கு அனுப்பி தகவல்களை சரிபார்த்து தகவல்களை கொண்டு வருவோம். இந்த செயலியூடாக காணொளிகளை பதிவு செய்ய முடியும், புகைப்படம் எடுக்க முடியும். அதாவது ஏதாவது ஒரு இடத்தில் சம்பவம் ஒன்று நடைபெறுகின்ற போது குறித்த சம்பவத்தை அந்த சந்தர்ப்பத்தில் பதிவு செய்து அனுப்புவதற்கான விடயங்களை இந்த செயலியில் பெற்றுக் கொடுத்துள்ளோம். அதே போன்று தகவல்களை வழங்குபவர் முதலாவது பதிவு செய்ய வேண்டும். அதில் பதிவு செய்தவருக்கு தான் வழங்கிய முறைப்பாட்டிற்கு என்ன நடந்தது என பார்க்க முடியும்.
පුළුවන් වෙනවා මේ සිස්ටම් එකේ තමන් දුන්නු පැමිණිල්ල කොතනද තියෙන්නේ කියලා අධීක්ෂණය කරන්න.
ශ්‍රී ලංකාවේ
இலங்கையில் நாற்பத்தைந்து போலீஸ் பிரிவுகள் இருக்கின்றன. இந்த அனைத்து போலீஸ் பிரிவுகளிலும் குறித்த போலீஸ் பிரிவுக்கும் தேர்தல் ஆணைக்குழுவினால் முன்வைத்த முறைப்பாடுகளும் செல்லும். தேர்தல் ஆணைக்குழுவினால் குறித்த மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதன் பின்னர் அது போலீஸ் நிலையங்களுக்கு செல்லும். அந்தந்த போலீஸ் நிலையங்களூடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். போலீசாருக்கும் விசேடமாக நேர்மை, வெளிப்படைத்தன்மை, நம்பிக்கையோடு முறைப்பாட்டாளர்களுக்கு பார்வையிடுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. இது மிகவும் சிறந்த சந்தர்ப்பம் என நினைக்கின்றேன். பிரஜைகளின் தேர்தல் உரிமைகளை ஏற்றுக்கொண்டு உறுதிப்படுத்தும் சந்தர்ப்பமாக இதனை நாம் பார்க்கின்றோம்.
අවස්ථාවක් හැටියට මම දකිනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் கட்சிகளின் செயலாளர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று இன்று நடைபெற்றது. தேர்தல்கள் ஆணைக்குழுவில் கலந்துரையாடல் நடைபெற்றது. இதன்போது தேர்தல் செலவு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. கலந்துரையாடலின் பின்னர் தேர்தலில் போட்டியிடும் ஒரு வேட்பாளர் மேற்கொள்ள வேண்டிய செலவினம் தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் தெரிவித்துள்ளார்.
මේ පළාත් පාලන මැතිවරණය සඳහා මැතිවරණ
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுபவர்கள் செலவிட வேண்டிய தொகை தொடர்பில் தீர்மானிப்பதற்கு வந்திருந்தோம். இதற்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இருபது ரூபாவென தீர்மானிக்கப்பட்டது. எனினும் தற்போது புதிய ஃபார்முலா ஒன்றை தயாரித்து பிரதேச எல்லை, வாக்காளர்களின் எண்ணிக்கை, மக்கள் தொகை பிற காரணிகளை கவனத்திற்கொண்டு தேவையான தீர்மானங்களை மேற்கொள்ளுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் தெரிவித்துள்ளோம். இருபது ரூபாய் அல்லது அதற்கு சமமான தொகையாக இருக்கலாம். முன்னர் போன்று வரவு மற்றும் செலவினை சட்டத்தின் பிரகாரம் நாம் செயற்படுவோம். எமக்கு இம்முறை எவ்வித சவால்களும் இல்லை. ஏனென்றால் இரண்டு தேர்தல்களை வெற்றி பெற்றுள்ளோம். அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும். இந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளை மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர். எமது கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு குறிப்பிட்ட காலம் தேவை என நான் நம்புகின்றோம்.
ප්‍රතිපත්ති ක්‍රියාත්මක කරන්න ලබා දේවි කියලා අපි විශ්වාස කරනවා.
උපැන්න සහතිකය සම්බන්ධයෙන් ලොකු ප්‍රශ්න ප්‍රමාණයක් ඇතිවෙලා තියෙනවා. ඒ හරහා ලොකු
பிறப்புச் சான்றிதழ் தொடர்பில் பாரிய பிரச்சினை எழுந்துள்ளது. இதன் காரணமாக பாரிய அளவிலான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. அது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனைவரும் அறிவித்துள்ளனர். தேர்தல் ஆணைக்குழுவிடமிருந்து நியாயமான சிறந்த தீர்வு கிடைக்கும் என நம்புகின்றோம். வேட்புமனு படிவங்களை நிரப்புவதனை டிஜிட்டல் மயப்படுத்த முடியும் என்ற விடயத்தினை இவ்விடத்தில் நினைவூட்டுகின்றேன்.
තාම වටිනවා කියන කාරණාවත් මතක් කරන්න කැමතියි.
Silk soft and smooth. News ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. கொழும்பு கண்டி பிரதான வீதியின் வரக்காபொல ஹெலகல பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் நாற்பது பேர் காயமடைந்துள்ளனர். இன்று பிற்பகல் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான இரண்டு பஸ்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியுள்ளன. கொழும்பிலிருந்து கண்டிக்கும் கண்டியிலிருந்து கொழும்புக்கும் பயணித்துக் கொண்டிருந்த பஸ்களை இவ்வாறு விபத்துக்குள்ளாக்கியுள்ளன. காயமடைந்தவர்கள் வரக்காபொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் கவலைக்கிடமான நிலையில் இருந்த ஒருவர் கேகாலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக வரக்காபொல வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார்.
உலக நீர் தினம் இன்றாகும். பனிப்பாறைகளை பாதுகாப்போம் எனும் துணைப்பொருளில் இம்முறை நீர் தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு வருடமும் மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி உலக நீர் தினமாக ஐக்கிய நாடுகளினால் அறிவிக்கப்பட்டு அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. உலக நீர் தினம் இன்றாகும். உலகமே நீரை பற்றி பேசுகின்ற சந்தர்ப்பத்தில் சர்வதேச நீர் முகாமைத்துவ நிறுவனத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இலங்கைக்கு முக்கிய இடம் கிடைத்துள்ளது. இதனாலேயே நீர் முகாமைத்துவத்தின் மத்திய நிலையமாக இலங்கை அழைக்கப்படுகின்றது. இன்று நாம் எமது நீர் வளங்கள் தொடர்பில் நினைவில் கொள்ள வேண்டும். மத்திய மலைநாட்டிலிருந்து பாய்ந்தோடுகின்ற நூற்று மூன்று ஆறுகள், ஆயிரக்கணக்கான கால்வாய்கள், ஏரிகள், குளங்களை தன்னகத்தே கொண்டது எமது நாடாகும். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே அபிவிருத்தி அடைந்த நீர்ப்பாசன நாகரிகத்தை பெற்ற உலகின் ஒரே நாடு இலங்கை மாத்திரமே. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் நம் முன்னோர்கள் வியர்வை சிந்தி உருவாக்கிய மாபெரும் குளங்கள் இன்றும் நாட்டுக்கு ஈடு இணையற்ற பயன் தரும் கொடையாக இருக்கின்றது. இன்று உலகமே நிலையான வளர்ச்சியை பற்றி பேசுகின்ற சந்தர்ப்பங்களில் நமது முன்னோர்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னரே குளங்களை உருவாக்கி நிலையான வளர்ச்சியை கையாண்டார்கள். மின்னேரியா, கவுடுல்ல, பராக்கிரம சமுத்திரம், கந்தளாய் போன்ற புராதன பெருமை மிக்க குளங்கள் சில அதற்கு சிறந்த உதாரணங்களாகும். அதுவே நமது உள்ளக நீர்வளமாகும். சி ஆஃப் sri Lanka என்பது இலங்கையைப் போன்று எட்டு மடங்கு பெரிய எமது கடற்பரப்பாகும். இருப்பினும் உலகின் கடல் சட்டங்களின்படி இது இன்னும் பெரிய கடல் எல்லையாக இருக்கலாம் எனவும் கூறப்படுகின்றது. எனவே உலக நீர்தினம் என்பது உலகின் ஏனைய நாடுகளை விட நம் நாட்டுக்கு மிகவும் முக்கியமானதாகும். அதை நாம் பெருமையுடன் நினைவு கூற வேண்டும். எதிர்காலத்தில் நீர்வளத்தை அடிப்படையாக கொண்டு சர்வதேச போர்கள் இடம்பெறலாம். உலகம் முழுவதும் சிதறி கிடக்கும் தங்கம், வெள்ளி, முத்துக்கள், எண்ணெய் வளங்கள் இவை அனைத்தையும் விட பெருமதி மிக்கவை எமது நாடு நீர்வளம் நிறைந்த நாடு என்பதில் பெருமை கொள்ள வேண்டும். நம் நாட்டின் நீர்வளம் தொடர்பில் நாம் அறிவு சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். இன்று உலக நீர் தினம். நமது நீர்வளங்களை பாதுகாக்க பொறுப்புள்ள பிரஜைகளாக திடசங்கற்பம் பூணுவோம்.
Shakti, Provincial First.
பிரதான அனுசரணை.
Power of nine herbs in Supiriviki toothpaste will keep your teeth looking young every day.
இலங்கை மத்திய வங்கியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான டிஜிட்டல் கொடுப்பனவு ஊக்குவிப்பு திட்டம் நுவரெலியாவில் இன்று ஆரம்பமானது. மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவின் பங்கேற்புடன் கிரகரி குளத்துக்கு அருகில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இன்றும் நாளையும் நடைபெறும் இந்த நிகழ்வில் வங்கிகள், நிதி நிறுவனங்கள், தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் மற்றும் தொலைபேசி கட்டண விண்ணப்ப சேவை வழங்குநர்கள் மற்றும் தொழில் முனைவோர் கலந்து கொள்ள உள்ளனர். இங்கு பொதுமக்கள் தங்களுடைய அன்றாட தேவைகளுக்கு பணத்தை பயன்படுத்துவதற்கு பதிலாக டிஜிட்டல் கட்டண வசதிகளுக்கு பதிவு செய்ய முடியும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரவு பத்து மணி பிரதான செய்தியில். வணக்கம்.